Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மழைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதுவும் ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Sakkaravalli Kizhangu cutlet தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு 3 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 3 விசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் வந்து பட்டாணி சேர்த்துக்கிறேன். பட்டாணியும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். Sakkaravalli Kizhangu இனிப்பாக இருக்கும், அதனால் காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன், ஒரு 1/4 கிளாஸ் போல். தண்ணியில் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ கட்லெட் வந்து டிப் பண்ணி போடுறதுக்காக மைதா மாவு கரைச்சிக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. தோலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணோம்ல, அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ பிரெட் க்ரம்ஸ், மைதா பேஸ்ட், அப்புறமேட்டு மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷேப் பண்ணிவிட்டு மைதா மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் வந்து
மேலே நல்லா தூவிட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயில் போடுறப்ப எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா 2 சைடும் வேக வச்சுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கட்லெட். அது டீ டைமில் கொடுக்குறப்ப எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெய்னி டைமில் Sakkaravalli Kizhangu கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்வீட்டு காரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.